பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி மக்களும் சரி விவசாயமும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு திட்டம் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும் மீனவர்களோட தொழிலாளர்களோட நெசவாளர்களோட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் உருவாக்குறது மட்டும் இல்லை அதை செயல்படுத்தணும் முக்கியமாக இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பு அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ இல்ல கோவையில் நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா பயமே இல்லாம தைரியமா இருக்கணும் இதை எப்படி செயல்படுத்த போறேன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயிலாக கொடுப்போம் நான் சும்மா மற்றவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு கிடையாது நம்ம கிட்ட மறுபடியும் சொல்றேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்கிறது தான் எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது அதனால தான் பார்த்தீங்கன்னா கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம் அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போகிறதில்ல இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம்னு சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம் அது என்னப்பா அது தற்கொரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்களாம் தற்கொறியெல்லாம் கிடையாது அப்படிலாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள்லாம் கிடையாது அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாரிட அப்படின்னு பார்த்தாட்டா அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்பட மாதிரி அறிவுகணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் அவரு அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்களில் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாவோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆகி போச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலேருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில் ஃபுல்லாக கன்ஃபியூஷன் அந்த இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா தான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கலைங்க நைன்டீன் செவன்டி டூலேயே நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூடையே போய் சேர்ந்துட்டார் இன்னொருத்தர் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவார் ரெண்டாவது ரவுண்ட்லாம் காணாமல் போயிடுவார் சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வள வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமாக அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகர் நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்மயோகின்ற ஒரு படத்தில் அவருடைய கேரக்டர் பெயர் வந்து கரிகாலன் அதில் ஒரு சூப்பர் டெய்லர் ஒன்று சொல்லியிருப்பார் துறி வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் கூறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம் புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினச்சு நினைச்சு நினைச்சு அப்புறம் நமக்கு இந்த அரசியல் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்கொலிகள் அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொலிகள் அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்ற எழுதி வச்சுக்கங்க இந்த தற்கொறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொலை எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்கொலைகள் எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே நம்ம தற்குறி தற்குறி நன்றி எல்லா மேடையிலும்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்போ நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க ஐடியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்ஃபிடெண்டாக இருக்கும் மக்களை நல்லதே நடக்கும் பெற்ற நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் போக பர்மிஷன் அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும் நன்றி வணக்கம் சொல்ல மறந்துட்டேன் என் நெஞ்சில் குடி இருக்கும் சாரி தேங்க்யூ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்